மனக்குகையில் சிறுத்தை எழும் என்று பாவேந்தர் புரட்சி கவிஞரால் போற்றப்பட்ட இந்த மண்ணில் ஜாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் அநீதியும் அக்கிரமும் கோர தாண்டவமான விடமாட்டோம் என்று உபகண்டத்திலேயே ஒரு குரல், இந்த செந்தமிழ் நாட்டிலே இருந்து எழுந்த குரல், ஈரோடு நகரிலே இருந்து எழுந்த குரல் பலரையும் திடுக்கிட வைத்ததே. அந்த தன்மான சுயமரியாதை உணர்வை ஊட்டிய அறிவாசான் தந்தை பெரியார் அவர்களின் ஐம்பத்தி இரண்டாவது நினைவு நாளில் மேகங்கள் கண்ணாமூச்சி விளையாடிக் கொண்டிருக்கின்றன. மப்பும் மந்தாரமுமாக வானம் காட்சியளித்த போது சில நிமிடங்களுக்கு முன்னாலே மேக கூட்டத்தை கிழித்துக் கொண்டு வெளியே சீறி பாய்ந்திருக்கக்கூடிய சூரியனின் வெப்ப கிரணங்களை தாங்கிக் கொண்டு நடக்கிற கூட்டம் அனல்காயும் சூரிய வெளிச்சத்திலா அல்லது பௌர்ணமி நிலா வெளிச்சத்திலா என்று சொல்லத்தக்க வகையில் மூன்று மணி நேரமாக இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கக்கூடிய பொங்கி வரும் பெரு வெள்ளமென திரண்டிருக்கின்ற தமிழ் பெருமக்களே, திராவிட மாடல் ஆட்சி நடத்தி உபகண்டத்தை திரும்பி பார்க்க வைத்த மாண்புமிகு முதலமைச்சர் அருமை சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே அமைந்திருக்கக்கூடிய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அங்கம் வகிக்கும் கட்சிகளினுடைய மதிப்புமிக்க தலைவர்களே, அன்பு சகோதரிகளே, அருமை பெரியோர்களே, மாண்புமிகு மா சுப்பிரமணியம் அவர்கள் திறம்பட ஏற்பாடு செய்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோழர்களே, கூட்டணி கட்சிகளினுடைய அன்பு தோழர்களே, செய்தியாளர்களே, தொலைக்காட்சி ஊடக நண்பர்களே, வணக்கம். இந்த நாட்டிற்கு பெருமை தேடி தந்த தலைவர் யார்? உலகின் எந்த மூலைக்கு சென்றாலும் இந்தியா என்ற பெயரை உச்சரித்தால் அறியாதவர்கள் கூட நான் காந்தி பிறந்த நாட்டிலே இருந்து வந்திருக்கிறேன் என்றால் புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் அகிலத்தின் கவனத்தை ஈர்த்த அகிம்சா மூர்த்தி அண்ணல் காந்தியடிகள் பெயரைத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரி முப்பதில் பிர்லா மாளிகையில் பிரார்த்தனை கூட்டத்தில் கும்பிட்ட கைகளோடு வந்த ராதா விநாயக கோட்சே வணக்கம் சொல்லுவதற்காக கரங்களை காந்தியார் உயர்த்திய வேளையிலேயே மார்பை நோக்கி மூன்று துப்பாக்கி ரவைகளை ஏவினானே கொடியவன் கோட்சே, அவனுக்கு சிலை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நச்சு பாம்புகள் நடமாடுகிற ஆர் எஸ் எஸ் கூட்டமும் இந்துத்துவா கூட்டமும் முனைந்தது. நான் நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடியை கேட்கிறேன், எந்த அடிப்படையில் என்ன காரணத்திற்காக காந்தியார் பெயரை இந்த திட்டத்திலிருந்து நீக்கினீர்கள்? இந்த கேள்விக்கு உங்களால் விடை சொல்ல முடியாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அலகாபாத்திலே நடைபெற்ற தர்ம சன்சத் என்ற அந்த இந்துத்துவ மாநாட்டில் ஒரு பிரகடனம் செய்திருக்கிறார்கள். இனிமேல் இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது, பாரத் என்றுதான் பெயர் வைக்க வேண்டும். இனிமேல் இந்தியாவுக்கு டெல்லி தலைநகரமாக இருக்க முடியாது, வாரணாசி தான் தலைநகரமாக இருக்க வேண்டும். இனிமேல் இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு ஓட்டு கிடையாது.